Om Sai Ram. வியாழன் அன்று சாய் அப்பா நமக்கு என்ன கூறுகிறார், என்ன உபதேசம் நமக்கு அளிக்கிறார் என்பதை பார்ப்போம். உன் வாழ்க்கையில் நான் இருக்கிறேன் என்பதை மறந்துவிட்டாயா? உன்னை எப்படி நான் விழச் செய்வேன்? இப்படி நீ நினைக்கும் போது எப்படி உன்னால் என்னை உணர முடியும்? உன் இதயத்தில் நான் வாழ்கிறேன் என்று. கஷ்டம் யாருக்கு இல்லை? உனக்கு, உன்னை சுற்றி உள்ளவர்களுக்கு, ஏன் உன் சாய் தேவாக்கும் உண்டு அந்த கஷ்டம். கஷ்டத்தை மட்டுமே யோசித்துக் கொண்டு இருந்தால் உனக்கு எப்படி முன்னேறத் தோன்றும்? நான் இருக்கிறேன், உன்னை என்றும் திசைவார விடமாட்டேன். உன் உயிராய் நான் இருப்பேன். நீ என் உயிராய் இருக்கையில் எப்போதும் நீ என் பிள்ளையாய் இருப்பாய். உன் வாழ்க்கையில் முன்னேற நிச்சயம் வழிகாட்டுவேன். அதில் நீ நிச்சயமாக பயணிக்கப் போகிறாய், வெற்றியும் அடையப் போகிறாய். உனக்கு ஒரு கதை சொல்கிறேன் கேள். புல் மூங்கில் கதை. அது உனக்கு தெரியுமா? நான் சொல்வதை கேள். புல் நீ மண்ணில் நட்டு வைத்தால் வளர்ந்துவிடும். ஆனால் அது சிறிதாய்தான் இருக்கும். அதற்கு மேல் அது வளரும் தன்மை உடையதல்ல. இதுவே மூங்கிலை நீ எடுத்துக்கொண்டால் அது வைத்து 5-6 வருடம் வளராமல் அப்படியே இருக்கும் பார்ப்பதற்கு. ஆனால் அது வேரை அது பக்குவப்படுத்தி அது பலமாக மண்ணில் பிடிப்பான வேரை கொண்டு அதன் பிறகுதான் அது வளர ஆரம்பிக்கும். ஆனால் அது வளர ஆரம்பித்து விட்டால் அதன் உயரம் 10 மடங்கு வளர்ச்சியை கொடுக்கும். அதன் வளர்ச்சியை எப்படியாயினும் தடுத்து நிறுத்த முடியாது. அது மூங்கிலின் வெற்றி. புல் வேகமாக வளர்ந்தாலும் அதனுடைய வளர்ச்சி சிறியதுதான். ஆனால் மெதுவாக வளர்ந்தாலும் மூங்கிலின் வளர்ச்சி பெரியது. உனக்கு வெற்றி கிடைக்க நேரம் ஆகின்றதே என்று வருந்தாதே. என் பிள்ளை, நீ வளர்ந்து உயரமாக நிற்கப் போகின்ற மூங்கில் மரம். அதனால் பயப்படாதே. நிச்சயம் நீ வெற்றி அடைவாய். உன்னுள் எழும் கோணலான சிந்தனைகளை நான் மாற்றுவேன். அது உன் மனதை ரணப்படுத்தி கொண்டு இருப்பதை எப்படி என்னால் உணராமல் இருக்க முடியும்? நிச்சயம் நீ நிம்மதி அடைவாய். உன் வாழ்க்கையில் ஜெயமாக வாழப்போகிறாய். அப்பா சொன்னதை கேட்டாயா? அதை மனதில் நிறுத்தி கொண்டு அப்பா சொல்வதைப் போல் நட. நிச்சயம் உன் வாழ்வில் வெற்றி என்னும் தீபத்தை உன் சாய்தேவா நான் ஏற்றுவேன். Om Sai Ram.